அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம் கூர்மாவதாரம் எதற்காக எடுத்தார் எம்பெருமான் என்பதை பார்த்தோம். இன்று நாம் பெருமான் எவ்வாறு பாற்கடலை கடைந்தார், என்னென்ன வந்தன என்பதை பற்றி பார்ப்போம். பெருமான் தேவர்களிடம் மந்திரமலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிறாக வைத்து அசுரர்களின் உதவியுடன் பாற்கடலை கடையுங்கள் என்று கூறினார். அப்பொழுது தேவர்கள் எம்பெருமானிடம், அசுரர்கள் மிகவும் பலசாலிகள், அமுதம் வந்தால் அவர்களுக்கும் பங்களிக்க வேண்டும், அதை அருந்திய பின் அவர்கள் மேலும் பலசாலிகளாக ஆகிவிடுவார்கள், ஆய் ஆகையால் அவர்களை ஏன் இதில் சேர்க்க வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு பெருமான், நீங்கள் இப்பொழுதுதானே சொன்னீர்கள் அவர்கள் பலசாலிகள் என்று, மலையை இழுக்க பலம் தேவையில்லைவா? ஆகவே பலசாலிகள் வேண்டுமே, அதனால்தான் அலைகடலை கடைய அசுரர்களின் உதவியோடு மந்திரமலையை வைத்து வாசுகி பாம்பை கயிறாக வைத்து அலைகடலை கடையுங்கள் என்று கூறினேன் என்றார். இது பாரபட்சம் இல்லையோ அப்படின்னு நீங்க கேட்டா, பெற்றோருக்கு அனைவரும் ஒன்றே. அலைகடலை கடந்த அமுதம் வந்தா தேவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு பெருமாள் சொன்னா, அவர்கள் பலவீ பலமற்றவர்கள், தேவர்கள் ரொம்ப பலவீனமானவர்கள், அசுரர்கள் பலம் பலசாலிகள். பலசாலிகளுக்கு மேலும் அமுதத்தை சாப்பிட்டா இன்னும் பலமாயிடுமே. அதனாலதான் தாய்க்கு எப்பவும் கொஞ்சம் பலவீனமான குழந்தைகிட்ட தனி பரிவு இருக்கும். நிறைய குழந்தைகள் இருப்பார்கள் பெற்றோருக்கு. அதுல ஒரு குழந்தை ரொம்ப பலவீனமா இருந்தா பலவீனமான குழந்தைகிட்ட தனியான பரிவு இருக்கும். எப்படி இந்த குழந்தை சமாளிக்க போறதோ, எப்படி இது மேல முன்னுக்கு வர போறதோ அப்படின்னு ஒரு தனி பரிவு இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் அசுரர்கள் ரொம்ப பலசாலிகள், தேவர்கள் பலமற்றவர்கள். அதனால அவர்களை எப்படியாவது நல்லபடிக்கு கொண்டு வரணுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் பெருமாள் இப்படி சொல்றார். அதோட அசுரர்களுக்கு துர்குணம் ஜாஸ்தி. துர்குணத்தினால அவர்களுக்கு இந்த அமுதத்தினுடைய பலமும் சேர்ந்துருத்துன்னா அவர்கள் இந்த உலகத்தை அழிச்சு சின்ன பண்ண பண்ணிடுவா இல்லையா? அதனால தான் ஏதாவது ஒரு குழந்தைகிட்ட நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அது நல்லபடியா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சைக்கிள் ஓட்டுற குழந்தைகிட்ட போய் டூ வீலர் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க கொடுப்பாளா அம்மாலா? கொடுக்க மாட்டா இல்லையா? சைக்கிள் முதல்ல ஓட்ட தெரிஞ்சுக்கோ, அப்புறமா டூ வீலர் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லுவா. அது மாதிரி வெறி கொண்டவர்கிட்ட அணுகுண்டை கொடுத்தா எப்பவும் பயந்துண்டே இருக்கணும். எப்போ வெடிகுண்டு போட்டுருவாளோ போட்டுருவாளோன்னு பயந்துண்டே இருக்கணும். ஒரு சின்ன குழந்தை மத்தாப்பு தான் வெடிக்கிற குழந்தைகிட்ட போய் வெடியை கொடுத்து வெடிச்சிட்டு வான்னு சொல்லுவாளா? அது மாதிரி தான் எல்லாமே. ஆகையால பலசாலிகளுக்கு அமுதம் என்பது தேவையே இல்லை. அதனால எம்பெருமான் வந்து நீங்க போய் அசுரர்களோட உதவியோட பாற்கடலை கடைஞ்சு அமுதத்தை எடுத்துன்னு வாங்கு, உங்களுக்கு அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கறேன் அப்படின்னு பெருமாள் சொல்றார். உடனே தேவர்களும் அசுரர்களோட கூப்பிட்டு மந்திரமலைய பாற்கடல்ல நடுவுல வச்சு வாசுகி பாம்பை கயிறா கட்டி அசுரர்கள் வந்து நீங்க வால் பகுதியை பிடிச்சி இழுங்கோ, நாங்க வாய் பகுதியை பிடிச்சி இழுக்கிறோம்னு சொன்னா. அசுரர்கள் எப்படி அது முடியும், நாங்கன்னா ப பலசாலிகள், நாங்க வாய்ப்பக்கம்தான் இருப்போம் அப்படின்னு சண்டை போட்டு அவளும் என்ன பண்ணா, வாய்ப்பகுதி தான் தனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிண்டா. தேவர்கள் அமைதியா என்ன பண்ணா, நமக்கு காரியானா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வால் பகுதிக்கு போய் இழுக்க ஆரம்பிச்சா. இழுத்தா மலை அசையவே இல்லை. உடனே பெருமான் என்ன பண்றார், ஆம வடிவமா எடுத்துண்டு கடலுக்கு அடியில போய் மந்திர மலையை தன் முதுகு மேல தாங்கி பிடிச்சுண்டார். இப்ப நன்னா அலைகடலை கடைய முடிஞ்சுது அவளால. அவ்வாறு பெருமாள் கடையிறம்போது அவரோட கேசபாசம் அப்படி அலையறத பார்க்கறச்சே அந்த அழகு பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருந்துதான். அந்த அவரோட கேசபாசம் இருக்கு இல்லையா, அது எப்படி அலைகடல் அலையிற அலையிற மாதிரியே அவரோட கேசபாசமும் அலைஞ்சுதான். அதனாலதான் அவருக்கு கேசவன்கிற பெயரும் வந்துதான். அப்போ வாசுகின் பாம்புல வாயிலிருந்து அந்த அழுத்தம் தாங்காம கயிறு இழுக்கிறா இல்லையா, அந்த அழுத்தம் தாங்காம விஷம் வந்துதான். அது கடல்ல கலந்து ஆலகால விஷமாக மாறி எல்லாரையும் பயம்புடுத்தி எல்லாரும் ஓட ஆரம்பிச்சுட்டாளாம். கடலை கடையிறத விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சுட்டாளாம். உடனே சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை தான் வாங்கி தன் வாயில குத்திண்டாராம். உடனே பார்வதி தேவி என்ன பண்ணா, சிவபெருமானோட அந்த கழுத்து பகுதியை அப்படியே அவருக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதே அப்படின்னு பயந்துண்டு அவரோட கழுத்து பகுதியை அப்படி அமுக்கி பிடிச்சாளாம். உடனே விஷம் என்ன பண்ணித்தான், அவரோட உடம்புல இறங்காம கழுத்துலயே தங்கிடுத்தான். அதனாலதான் அவருக்கு நீலகண்டன்னு பேரு. கண்டம்னா என்ன? கழுத்து. அந்த கழுத்து விஷத்தினால நீல கலர்ல ஆயிடுத்தா, அதனாலதான் அவருக்கு நீ நீலகண்டன்னு பேர் வந்தது. இப்ப திரும்பவும் அசுரர்களும் தேவர்களும் கடல்ல கடையறா. அப்போ அதுல இருந்து வெண்மையான உச்சரைஸ்ரவசு அப்படிங்கிற ஒரு குதிரை வந்தது. திரும்பவும் கடையும் போது அதுல வெண்மையான ஐராவதம் என்கிற யானை வந்தது. எல்லாருக்கும் எல்லாமும் தரக்கூடிய காமதேனு பசு இருக்கு பத்தியா, அதுவும் வந்தது. கற்பக விருட்சம், அதுவும் எல்லாம் நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கொடுக்கும் தெரியுமா? காமதேனு பசுவும் கற்பக விருட்சமும் அந்த மரமும் அப்புறம் வந்தது. அப்புறம் அப்சர பெண்கள் வந்தாங்க. அப்புறம் தன்வந்திரி பெருமான் கையில அமிர்தத்தை ஏந்திண்டு அதை கையில எடுத்துண்டு அவரும் வர்றார். தன்வந்திரி பெருமான் தான் வியாதிகள்லாம் நம்மளை தீண்டாம இருக்கிறதுக்கு அவரை நம்ம உபாசனை பண்ணோம்னா வியாதிகள் நமக்கு வரவே வராது. அந்த தன்வந்திரி பெருமானும் இந்த கடல்லேருந்து தான் வரா. கடைசியில மகாலட்சுமி தாயாரும் வந்தா. தாயார தன்னோட ஹிருதயத்துல ஏ ஏத்தி உட்கார வச்சுட்டார் பெருமான். அதனாலதான் பெருமாளுக்கு மாதவன் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டது. இவ்வாறாக பெருமான் என்ன பண்றாருன்னா, அலைகடலை கடைஞ்சு அமுதத்தை கொண்டு வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கு கொடுக்காம தேவர்களுக்கு கொடுக்கறதுக்கு அது ஒரு தனி கதை, அது இன்னைக்கு வேண்டாம். எப்படி கடைஞ்சு என்ன கொண்டு வந்தார் மட்டும் பார்க்கலாம் இல்லையா? இவ்வாறு பெருமாளும் தாயாருமா தேவர்களுக்கு உதவி செஞ்சு அமுதத்தை கொண்டு வந்தா. பெருமான் கூர்ம அவதாரம் கிட எடுத்த கதை இந்த கதை தான். இதுலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம கத்துண்டோம் இருக்கு இல்லையா? நம்மளோட வாழ்க்கையில இதெல்லாம் கடைபிடிக்கணும் இல்லையா? அவனோட லீலையை நினைச்சு நினைச்சு, இந்த அமுதத்தை கொண்டு வந்த லீலையை நினைச்சு நம்ம அவன் திருவடியை அணைஞ்சோம்னாலே பெரிய விஷயம். அவன் கூட சொல்லி கொடுத்த வ சில நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையிலையும் உபயோகப்படுத்தினா நம்ம வாழ்க்கையிலையும் சிறப்பாக இருக்கலாம். இந்த கூர்மாவதார கதை மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பிற பிறருக்கு உதவி, தேவர்களுக்கும் அசுரருக்கும் பார்க்கடைய கடையும் போது ஆமையா உ உருவமா எடுத்துண்டு முதுகுல மலையை தாங்கி உதவி செஞ்சார் இல்லையா? அது மாதிரி பிறருக்கு உதவி செய்யறத தெரிஞ்சுக்கிறோம். ஆமையை போல பொறுமை, பலம், நிலையான தன்மை பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வந்தாலும் இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுட்டோம்னா பெரிய பெரிய பிரச்சனையில கூட நம்ம என்ன பண்ண முடியும், சமாளிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒருவருக்கொருவர் அன்போடு இருக்கிறது எப்படி, பொருளுக்கு மதிப்பு கொடுக்காம பொருளை கொடுத்தவருக்கு மதிப்பு கொடுப்பது போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம இந்த கூர்ம அவதார சரித்திரத்தை மூலமா தெரிஞ்சுக்கிறோம். இதை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சு முன்னுக்கு வருவீங்க தானே? எல்லோருக்கும் நன்றி.